إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. قد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மற்றும் நல்லடியார்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நாம் அனைவரும் ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த சபையிலே கூடியிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் இங்கு கூடியிருக்கின்றோம். வல்ல இறையோன் நம்முடைய நல்ல எண்ணங்களுக்குரிய நிறைவான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள வேண்டும். இன்றைய இந்த இனிய பொழுதிலே அஷ்ரஃபி ஆலிமாக்கள் பேரவை ஒன்று சேர்ந்து நடத்திய இந்த மாநாடு இனிதே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டை இந்த கோட்டாரில் இளங்கடை சமுதாயத்தில் நடத்த வேண்டிய நோக்கம், நம்முடைய சமுதாய பெண்கள் அவர்களுக்கு இஸ்லாம் என்ன உரிமைகளை வழங்கியிருக்கின்றது என்பதை அறிந்து அதன்படி அவர்கள் உரிமைகள் பெற்று அவர்களுடைய கடமைகளிலும் அவர்கள் தவறாமல் வாழ வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடன் தான் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு அநேக உரிமைகளை வழங்கியுள்ளது. அந்த உரிமைகளையும் கடமைகளையும் நம்மளுடைய சமுதாய மக்கள் அறிந்து கொள்ளாததன் காரணத்தினால்தான் இன்றளவும் நம்மளுடைய இஸ்லாமிய பெண்கள் பின்தங்கியே இருக்கின்றார்கள்.
இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கிற உரிமைகள் எதுவெல்லாம் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால், கல்வி கற்கக்கூடிய உரிமை, தங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை, இன்னும் மகர் கேட்டும் பெறும் உரிமை, சொத்துரிமை என எல்லா உரிமையுமே இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கி இருக்கின்றது. கல்வி கற்கும் உரிமை என்று எடுத்துக்கொண்டோம் என்றால், சிறிது காலகட்டங்களில் முன்பு நான் பார்க்கும்போது பெண்கள் வயதுக்கு வந்துவிட்டாலே அவர்களுடைய கல்விக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அவர்கள் வீட்டிலேயே அடைந்து கிடக்க வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய காலகட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் கல்வி கற்பதில் முன்னேறி வருகிறார்கள். இன்னும் கல்வி கற்கும் விஷயத்தில் ஆண்களை விடவும் ஒருபடி மேலாகவே பெண்கள் மதிப்பெண்கள் பெற்று எல்லா துறைகளிலும் அவர்கள் பணிபுரியும் வாழ்க்கையும் நாம் இன்றைய தினம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு கல்வி கற்கும் உரிமையே இன்றல்ல பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு வழங்கி இருக்கின்றது. ஓரளவுக்கு இன்றைய சமுதாயம் கல்வி உணர்வு பெற்று விழிப்புணர்வு பெற்று அவர்கள் கல்வி கற்றவர்களாக திகழ்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் பெண்களானால் பட்டம் பெற்ற பெண்கள் என்ற நிலைக்கு வர வருவதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்ய வேண்டும். இன்னும் அடுத்ததாக சொத்துரிமை என்று எடுத்துக்கொண்டோம் என்றால், அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான், பெற்றோர்களோ நெருங்கிய உறவினர்களோ விட்டு சென்ற சொத்தில் அந்த சந்ததிகளுக்கு பங்கு உண்டு என்று நம்மை படைத்த இறையோனை கூறி காட்டுகின்றான். ஆனால் இன்றைய காலத்தில் நாம் எடுத்து பார்த்தோம் என்றால், பெற்றவர்கள் அந்த சொத்தை தருவதற்கு, பெண் குழந்தைகளுக்கு தருவதற்கு மனம் வந்து ஒப்புக்கொண்டாலும் சகோதரர்கள் அதனை மன விருப்ப விருப்பத்துடன் தருவதற்கு தயங்குகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய இந்த சொத்துரிமை, பெண்களுக்கு வழங்கியிருக்கிற சொத்துரிமையை பற்றி அவர்கள் இன்னும் அறியாமையில் தான் இருக்கின்றார்கள். வல்ல இறையோனே தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், ஆண்களுக்கு இரண்டு பங்கு என்றால் பெண்களுக்கு ஒரு பங்கு என்று. அந்த விகிதப்படி சொத்துரிமையும் வழங்குவதற்கு பெண்கள் பெண்களுடைய சகோதரர்கள் முன்வர வேண்டும். இன்னும் தங்களுடைய வாழ்க்கை துணையே அவர்கள் தேர்ந்து கொள்ளும் உரிமையையும் இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியிருக்கின்றது. தங்களுக்கு விருப்பமில்லாத மணமகனே தங்களுடைய பெற்றோர்களை தேர்ந்தெடுத்தாலும் கூட அதனை மறுப்பதற்கு இஸ்லாத்தில் பெண்களுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் மகர் கேட்டு பெறும் உரிமை. இந்த நம்முடைய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் இன்னும் வரதட்சணை ஒழிந்த பாடில்லை. வரதட்சணையே தைரியமாக கேட்டு பெறும் ஆண்களும் அவர்களுடைய பெற்றோர்களுமே இருக்கின்றார்கள். ஆனால் மகரை தைரியமாக கேட்டு பெறும் பெண் மக்கள் இன்னும் நம்முடைய சமுதாயத்துக்கு வரவில்லை. அந்த அளவுக்கு இன்னும் வரதட்சணை கொடுமையினாலும் சீர்வரிசை கொடுமையினாலும் நம்மளுடைய சமுதாயத்து பெண்கள் இன்னும் கொடுமைக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான சமுதாய கொடுமைகளை விட்டு ஒழிந்து இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியிருக்கின்ற உரிமைகளையும் கடமைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும். நாமும் அறிந்து பிறருக்கும் அதனை வலியுறுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காகத்தான் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே அனைவரும் இதற்கு பிறகு சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கின்ற ஆலிமாக்களும் ஆலிம்களும் உங்கள் முன் சிறப்பு சிறப்புரையாற்றுவார்கள். அனைவரும் அமைதியுடன் காத்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கின்றேன்.